நான் கர்ப்பமாக இருக்கிறேன், என் வயிற்றில் குழந்தை இருக்கிறது, நான் அந்த மாதிரி பெண் இல்லை, உனக்கும் அக்கா தங்கை இருக்கிறது என்று சத்தம் போட்டேன். ஆனால் அந்த நபர் எனது வலது கையை உடைத்துவிட்டு ரயிலிலிருந்து என்னை வெளியில் தள்ளிவிட்டான் என்று கூறி கண் கலங்குகிறார் ஆந்திராவைச் சேர்ந்த அந்த பெண்.
கடந்த வியாழக்கிழமையன்று காலை கோவை டு திருப்பதி இன்டர்சிட்டி ரயிலில் வந்த பெண்ணுக்கு ஜோலார்பேட்டை அருகே நேர்ந்த துயரம்தான் இந்த துயரம். இந்த வழக்கில் கேவி குப்பம் பகுதியைச் சேர்ந்த ஹேம்நாத் ராஜ் என்ற நபரை ரயில்வே போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். ஜோலார்பேட்டை ரயில் நிலையத்தில் என்ன நடந்தது, பாதிக்கப்பட்ட கர்ப்பிணி பெண் கூறியது என்ன, வாங்க பார்க்கலாம். ஆந்திர மாநிலம் சித்தூரைச் சேர்ந்த முப்பத்தி ஐந்து வயதான பெண் ஒருவர் தனது கணவருடன் திருப்பூர் மாவட்டம் அவிநாசியில் தங்கி டெய்லரிங் வேலை பார்த்து வருகிறார். இவர்களுக்கு ஒரு மகன் இருக்கிறார். தற்போது நான்கு மாதம் கர்ப்பமாக இருக்கும் அந்த பெண் கடந்த ஆறாம் தேதி காலை கோவையில் இருந்து திருப்பதி செல்லும் இன்டர்சிட்டி ரயிலில் பயணிப்பதற்காக திருப்பூரில் ஏறியுள்ளார். சித்தூரில் உள்ள தனது தாயை பார்ப்பதற்காக அவர் இந்த பயணத்தை தனியாக மேற்கொண்டுள்ளார். ரயிலின் பின்பக்கத்தில் பெண்களுக்கான கம்பார்ட்மெண்டில் அந்த பெண் பயணித்திருக்கிறார். அந்த ரயில் திருப்பூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை நெருங்கும் பொழுது அந்த பெண் மட்டுமே அந்த கம்பார்ட்மெண்டில் இருந்துள்ளார். காலை பத்து நாற்பத்தைந்து மணியளவில் ஜோலார்பேட்டைக்கு ரயில் வந்த பொழுது என்னுடன் பயணம் செய்த சக பெண்கள் அனைவரும் இறங்கிவிட்டார்கள். அந்த கம்பார்ட்மெண்டில் நான் ஒரு பெண் மட்டும் தனியாக இருந்தேன். அந்த நேரத்தில் ரயில் கிளம்பும் நேரத்தில் ஒரு இளைஞர் ஒருவர் ஏறினார். இது பெண்கள் பெட்டி என்று கூறிவிட்டு உடனே இறங்குமாறு கூறினேன். அதற்கு அந்த நபரோ தெரியாமல் ஏறிவிட்டேன், ரயில் கார்டு கொடியை காட்டிவிட்டார், அடுத்து காட்பாடி ஸ்டேஷன் வரும்பொழுது இறங்கி விடுகிறேன், கொஞ்சம் பொறுத்து கொள்ளுங்கள் என்று கூறினார். அதற்குள் ரயில் நகர்ந்து விட்டது. நான் ஒரு பெண் மட்டுமே அந்த பெட்டியில் பயணம் செய்து கொண்டிருந்தேன். அந்த இளைஞர் அங்கும் இங்கும் உலாவிக் கொண்டிருந்தான். பிறகு பாத்ரூமுக்குள் சென்று ஆடையை கலட்டிவிட்டு வந்தான். அதன் பிறகு அந்த இளைஞன் என்னிடம் வந்து அத்துமீற முற்பட்டான். என்னுடைய ஆடையை கலற்ற முற்பட்டான். நான் என் வயிற்றில் குழந்தை உள்ளது, நான் அந்த மாதிரி பெண் கிடையாது, உனக்கும் அக்கா தங்கை இருக்கும், இப்படியெல்லாம் பண்ண வேண்டாம் என்று சத்தம் போட்டேன். ரயிலை நிறுத்துவதற்காக செயினை இழுக்க முயன்றேன். அதற்குள் தலைமுடியை பிடித்து தரத்தரவென்று இழுத்து என்னை அடித்து போட்டான். ஒரு வழியாக அந்த மிருகத்திடமிருந்து தப்பிக்கும் முயற்சியாக நான் பாத்ரூமுக்குள் சென்று கதவை மூடிக்கொண்டேன். அதற்குள் என்னை ரயில் படிக்கட்டுக்கு அருகில் கொண்டு வந்து இழுத்து வைத்து அடித்தான். வலது கையை உடைத்தான். அவனிடம் இருந்து தப்பிக்க பத்து நிமிடம் வரை போராடினேன். திடீரென்று எட்டி உதைத்தான். அதன் பிறகு என்ன நடந்ததென்று எனக்கு தெரியவில்லை என்று அந்த பெண் கூறி கண் கலங்குகிறார். தன்னை காப்பாற்றிக் கொள்ள அந்த பெண் கடுமையாக போராடியதாகவும் உதவி கேட்டு சத்தம் போட்டதாகவும் ஏ என் ஐ செய்தி வெளியிட்டுள்ளது. அந்த நபர் கீழே தள்ளிவிட்டதில் லத்தேரி என்ற ரயில் நிலையத்தில் அந்த பெண் விழுந்திருக்கிறார். தலை, கை, கால் என்று பலத்த காயம் அடைந்த அவரை அருகிலிருந்து பொதுமக்கள் மீட்டுள்ளார்கள். அதன் பிறகு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலமாக வேலூர் அடுக்கம்பாறை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அவரை கொண்டு சென்றுள்ளார்கள். தலையில் பலத்த காயம் ஏற்பட்டிருந்ததால் அவருக்கு சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. தற்போது பாதிக்கப்பட்ட பெண்ணின் உடல்நிலை சீராக உள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளதாக ஊடகங்களில் செய்தி வெளியாகியுள்ளன. ஜோலார்பேட்டையில் ரயில் நகரத் தொடங்கிய நிலையிலிருந்து அரை மணி நேரம் அவனிடமிருந்து தப்பிக்க போராடினேன். வேறு எந்த பெண்ணுக்கும் இதுபோன்று நடக்கக்கூடாது. இப்படிப்பட்ட நபர்கள் வெளியே நடமாடக்கூடாது என்று பாதிக்கப்பட்ட பெண் கூறியுள்ளார். ஓடும் ரயிலில் கர்ப்பிணி பெண்ணுக்கு நேர்ந்த இந்த பாலியல் தொல்லை தொடர்பாக ஆளும் கட்சியை அரசியல் கட்சிகள் விமர்சித்து வருகின்றன. கர்ப்பிணி பெண் என்று கூட பார்க்காமல் பாலியல் தொல்லை அளித்துள்ள நபர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அனைவரும் போர்க்கொடி தூக்கியுள்ளார்கள். ரயில்களில் கூட பெண்கள் பாதுகாப்பாக பயணிக்க முடியாத சூழ்நிலை அவலம் இருப்பதாக எதிர்க்கட்சிகள் விமர்சனம் செய்கிறார்கள். இது குறித்து ஜோலார்பேட்டை ரயில்வே போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினார்கள். அங்கிருந்த சிசிடிவி காட்சிகளையும் காட்பாடியில் உள்ள சிசிடிவி காட்சிகளையும் ஆராய்ந்தார்கள். விசாரணையின் முடிவில் கர்ப்பிணி பெண்ணிடம் அத்துமீறல் ஈடுபட்ட நபர் கேவிக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஒரு வயதான ஹேம்நாத் ராஜ் என்பவர் தெரிய வந்திருக்கிறது. அவரை ரயில்வே போலீசார் கைது செய்தார்கள்.